இளையான்குடி A.K பிசியோதெரபி கிளினிக். எங்களுடைய கிளினிக் பார்த்தீங்க அப்படின்னா மூளை பக்கவாதம் மற்றும் முழங்கால் மூட்டு தேய்மானத்திற்கான சிறப்பு சிகிச்சை மையம். இங்கு தங்கி சிகிச்சை எடுக்கும் வசதி உண்டு. ஆனால் நாங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒன் டே ட்ரீட்மெண்ட். ஒரே நாளில் ஒரு பிரச்சனையை எப்படி சரி பண்ணி உடனே கொடுக்கறது அப்படின்றதுல தான் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கிளினிக் பக்கத்தில் நீங்கள் வந்து இங்கே இருக்கிறதுக்கு, டீ சாப்பிட, அதே மாதிரி மதிய உணவு சாப்பிட்றதுக்கு எல்லா வசதிகளும் பக்கத்துலேயே இருக்குது. அதே மாதிரி தேவைப்பட்டால் நீங்கள் ரூம் வந்து கிளினிக் மேலேயே இருக்குது, நீங்கள் எடுத்து தங்கிக்கலாம். மற்றபடி ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு தங்கணும்னா நீங்கள் என்ன மாதிரி பேஷண்ட்டு, உண்மையிலே உங்களுக்கு தங்கி எடுக்க வேண்டிய சிகிச்சை அவசியமா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தேவைப்பட்டால் மட்டுமே தங்க வச்சு நாங்கள் பார்க்குறோம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் எந்த அளவுக்கு அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், இடுப்பு வலி, கழுத்து வலி, முழங்கால் வலி, கை வலி, அதே மாதிரி குதிகால் வலி, எப்படி வலியாக இருந்தாலும் ஒரு ட்ரீட்மெண்ட்லேயே நாங்கள் உடனே ரிலீஸ் பண்ணி கொடுப்போம். பக்கவாதத்திற்கு ஒரே ஒரு சிகிச்சை எடுத்துகிட்டு நாங்கள் சொல்கிற பயிற்சியை பண்ணிங்கன்னா அருமையாக சரியாயிரும். அதே மாதிரி மூட்டு தேய்மானத்திற்கு தமிழகத்தின் மிகச்சிறந்த ஒரு சிகிச்சை மையமாக எங்களோடது இளையான்குடி A.K பிசியோதெரபி கிளினிக் இருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எலும்பு மூட்டு நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ரிப்போர்ட்டை எங்களுக்கு அனுப்பி வச்சாலே போதும். எந்த அளவுக்கு வந்து உங்களை நாங்கள் சரி பண்ணி தர முடியும் அப்படின்றத சொல்லி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட வீடியோவும் நாங்கள் வாங்கி நீங்கள் எங்ககிட்ட வந்தால் கண்டிப்பாக சரியாகுமா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு தான் நாங்கள் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுக்குறோம். அதனால் நம்பி எடுக்கலாம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A.K physiotherapy clinic, Ilayangudi.